உறவுகள் கிடைப்பது மிகவும் கடினம். அதை சின்ன சின்ன காரணத்திற்காக இழந்து விடாதீர்கள். தனிமையில் நிற்கும் போதுதான் அதன் வலி புரியும்.
தனிமைகள் கிடைக்கிறப்ப உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. தவறுகள் நடக்கிறப்போ உங்களை நீங்களே திருத்திக்கோங்க. முயற்சிகள் எடுக்கிறப்போ உங்களை நீங்களே முன்னேற்றிக்கோங்க. எதிரிகள் கிடைக்கிறப்ப உங்களை நீங்களே வளர்த்துக்கோங்க. மனுஷங்களில் நல்லவங்க கெட்டவங்கன்னு ரெண்டு விதம் இல்லை. எண்ணங்களில் தான் நல்லது கெட்டதுன்னு இருக்குது. எண்ணத்தோட பிரதிபலிப்பில் தான் மனுஷனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் நம்ம பார்க்குறோம். முடிந்துவிட்ட இரவு, நகர்ந்து கொண்டிருக்கும் நாள், நாளைய பகல் அனைத்தும் நீங்களே, உங்கள் எண்ணங்களே.
நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் பாடம் கற்றுத்தரும். எனவே எந்த நாளும் நமக்கு இனிய நாளே. சண்டைக்கு பின் விரும்பியவர்களுடன் பேச யோசிக்காதீர்கள். யோசிக்கும் அளவுக்கு இருந்தால் அவர்கள் விரும்பியவர்களாகவே இருக்க மாட்டார்கள். தொல்லை என நினைப்பவர்களிடத்தில் தொடர வேண்டாம் உங்கள் அன்பை. மீறி நீங்கள் தொடர்ந்தால் முடிவில் காயமும் அவமானமும் தான் உங்களுக்கு மிஞ்சும். உறவுகளிடம் விட்டு கொடு, ஆனால் உன்னை மதிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியம். அழுவதற்காக காரணத்தை சொல்ல தெரியாத வயதில் சத்தமாகவும், சொல்ல தெரிந்த வயதில் மனதிற்குள் மௌனமாகவும் அழுது கொள்கிறோம். அதிகம் நம்பாதே, அதிகம் நேசிக்காதே, அதிகம் அக்கறை காட்டாதே. காரணம், அதிகம் என்பது நமக்கு அதிக வலியை தரும். நம்மளை தவறாக பேசுபவர்களை விட கொடுமையானது நம்மளை பற்றி எதுவும் அறியாம தவறாக புரிந்து கொள்வது. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவை போன்றது. சிறகுதான் பறவைக்கு அழகு, சிரிப்புதான் உன் முகத்திற்கு அழகு.
உறவுகளிடம் விட்டு கொடுத்து வாழுங்கள். ஆனால் உங்களை மதிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடுங்கள். உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட நமது தன்மானம் மிகவும் முக்கியம். சகிப்புத்தன்மைன்ற பேரில் தனக்குத்தானே சிக்கல்களை ஏற்படுத்திக்கிறதுல இங்கே நிறைய மனுஷங்க தலை சிறந்தவர்களாக இருக்கிறாங்க. எல்லா நேரத்துலையும் யாராவது வந்து நமக்கு உதவி செய்வாங்க, ஆறுதல் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கவே முடியாது. கீழே விழுற சருகுக்கு காற்று எல்லா நேரத்துலையும் கை கொடுக்கறதில்ல. காற்று கை கொடுக்கறது வர சருகுகள் காத்திருக்கிறதும் கிடையாது.